யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான பூச்செடியை False damiana அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டாமியானா மாதிரியே இருக்கிறதுனால இதை வந்து டாமியானா செடின்னு நிறைய பேர் நினைக்கிறதுனால இதை வந்து False damiana அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக டாமியானா வந்து நல்ல ஒரு மூலிகை, ஆனால் இது மூலிகை கிடையாது அப்படின்றதுனால இதுக்கு இந்த பெயர் இருக்குது. அதே நேரம் இதை வந்து buttercup flower, sage rose, West Indian holly, yellow alder, yellow buttercups, Cuban buttercup அப்படின்ற பெயர்கள்லாம் இந்த பூச்செடிக்கு இருக்குது. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து டர்னரா உல்மிஃபோலியா அப்படின்றது. பொதுவாக இந்த செடியை வந்து விதைகள் மூலமாகவும் கட்டிங்ஸ் மூலமாகவும் உற்பத்தி பண்ணுறாங்க. இது கிட்டத்தட்ட 2.5 அடி உயரத்துக்கு வளரக்கூடிய ஒரு அழகான பூச்செடி அப்படின்னு சொல்லலாம். இது நல்ல வடிகால் வசதியுள்ள மண்கலவை நம்ம தயாரித்து வச்சோம்னா சின்ன செடி தொட்டியில் கூட அழகாக இதை வளர்க்கலாம். அதே நேரம் வந்து இதை ஃபுல் சன்லைட்டில் வைக்கணும், அப்படி இல்லைன்னா செமி ஷேடில் கூட வச்சு வளர்க்கலாம். அப்போ நிறைய பூக்கள் பூக்கும். அதே நேரம் வந்து இதை நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா நிறைய பட்டர்ஃப்ளை அப்புறம் தேனீக்கள்லாம் இதை தேடி வரும். ஏன்னா இந்த பூவினுடைய நிறம் மஞ்சள் நிறமாக இருக்கிறதுனால. அது மட்டும் இல்லை, இதை வந்து பூச்சிகள் வந்து சுலபமாக தாக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்குது. அதே நேரம் ஒரு சில நோய்கள் வரும். அப்படி நோய் தாக்கம் இல்லைன்னா பூச்சி தாக்கம் இருக்குதுன்னா கூடிய மட்டும் நம்ம வந்து வேப்பெண்ணெய் கரைசல் தெளித்து பராமரிக்கலாம். இப்போ இலைகளில் நோய் வருது அப்படின்னா அந்த இலையை நம்ம கிள்ளி அப்புறப்படுத்திடுறது நல்லது, அதாவது ப்ரூன் பண்ணுறது நல்லது. அதே நேரம் இந்த செடியை வந்து நம்ம தேவையான நேரத்தில் ப்ரூனிங் பண்ணணும். இல்லை அப்படின்னா ஒரே கிளையாட்டு தான் வளரும். அதை நம்ம ப்ரூனிங் பண்ணி விடுறதுனால நிறைய கிளைகளை உற்பத்தி பண்ணி, அப்படி இல்லைன்னா நுனி கிளுதல் முறையில் நிறைய கிளைகளை உற்பத்தி பண்ணி இது மாதிரி பஞ்சஸ் ஆட்டு நிறைய பூக்களை நம்ம இந்த செடியில் பூக்க வைக்கலாம். இதை வந்து பொதுவாக தோட்டங்களில் இல்லைன்னா பார்க்கிலலாம் பார்த்தீங்கன்னா வழியோரமாட்டு இந்த செடியை நட்டு வளர்ப்பாங்க. தன்னாலே இது வந்து விதை வந்து கீழே விழுந்து முளைக்கும் கூட. அதனால் இது வளர்க்குறதும் மிக சுலபம், வேகமாகவும் வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லலாம். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பபாய்.